மாணவர்களே, நாங்கள் இன்னும் ஒரு உலகப்பட பயிற்சியில் உங்களை சந்திக்கின்றேன். இன்று உலகின் மிக முக்கியமான தீவுகள் பற்றி உங்களுக்கு குறித்து காட்டுகின்றேன். நீங்கள் ஓர் உலகப்படத்தை எடுத்துக்கொண்டு அதனை கீறி பழகுங்கள். தீவு என்றால் நான்கு பக்கமும் நீரினால் சூழப்பட்ட சிறிய நிலப்பரப்பு தீவு. நான்கு பக்கமும் நீரினால் சூழப்பட்ட பெரிய நிலப்பரப்பு என்று பார்த்தீர்கள் நீங்கள், அது கண்டம். ஆனால் சிறிய பரப்பு இதை பார்த்தீர்கள் என்றால் இந்த வட அமெரிக்காவை பாருங்கள், இது பெரிய நிலப்பரப்பாக காணப்படுகிறது. அதனால் இது கண்டம். சிறிய பரப்பாக காணப்படுவதுகள் தீவு ஆகும். அதில் உலகிலே மிகவும் பெரிய நிலப்பரப்பை கொண்ட தீவு, உலகிலே மிகப்பெரிய தீவு எது என்று நாங்கள் பார்த்தோமானால் அது கிரீன்லாந்து. இந்த கிரீன்லாந்தின் பகுதியில் கிரீன்லாந்தை நாங்கள் பார்க்கும்போது ஆர்டிக் சமுத்திரத்தில் அதன் பகுதிகள் உள்ளடங்குகின்றன, அத்லாந்திக் சமுத்திரத்திலும் அதன் பகுதிகள் உள்ளடங்குகின்றன. அடுத்து கிரீன்லாந்துக்கு கீழாக காணப்படுவது ஐஸ்லாந்து. இந்த ஐஸ்லாந்து எரிமலையால் உருவான ஒரு தீவு. அதற்கு கீழே காணப்படுவது இது. அதை சரியாக நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அடுத்து நாங்கள் அந்த இடத்துக்கு அருகிலேயே இன்னொரு தீவு காணப்படுகிறது. இதுதான் பிரித்தானியா. பிரித்தானியாவில் ரெண்டு தீவு கூட்டங்கள் சேர்ந்து காணப்படுவது பிரித்தானியா. அதில் இது பெரிய பிரித்தானியாவாக காணப்படுகிறது. மற்றது அதுக்கு பக்கத்தில் உள்ள மற்ற தீவு அயர்லாந்து. இது பிரித்தானியா, இது பெரிய பிரித்தானியா, இது அயர்லாந்து. இந்த ரெண்டு தீவையும் சேர்த்து சொல்வதாக இருந்தால் பிரித்தானியா என சொல்ல வேண்டும். பெரிய பிரித்தானியா என்று சொன்னால் நீங்கள் இந்த பகுதியில குறித்து காட்ட வேண்டும். அடுத்து கியூபா. இந்த கரீபியன் தீவுகளில் பெரிய தீவாக காணப்படுவது கியூபா. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வெஸ்ட் இண்டீஸ் என அழைக்கப்படும் இந்த தீவு கூட்டங்களில், மேற்கிந்திய தீவுகளில் இந்த கியூபா பெரிய தீவாக காணப்படுகின்றது. அதன் சரியான அமைவிடம் இது. இது அத்லாந்திக் சமுத்திரத்தில் உள்ள ஒரு தீவு கூட்டமாகும். அடுத்து மடகஸ்கார். இது ஆப்பிரிக்க கண்டத்துக்குரித்தான தீவு. இது இந்து சமுத்திரத்தின் எல்லைக்குள் காணப்படுகின்றது. இதன் சரியான எல்லை இது மடகஸ்கார். அடுத்து பார்ப்போம் சிசிலி. இந்த சிசிலி தீவை பார்த்தீர்கள் என்றால் நான் முதல் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இது மத்திய தரைக்கடல். இந்த மத்திய தரைக்கடல் கடலுக்குள்ளே சிறிய தீவுகள் காணப்படுகின்றன. சிசிலி, கோசிக்கோ போன்ற தீவுகள் காணப்படுகின்றன. அதில் இந்த சிசிலி தீவு இது இத்தாலி. இந்த இத்தாலியின் கீழே ஒரு முக்கோண வடிவில் காணப்படும் தீவு தான் சிசிலி. சரியா பிள்ளைகள்? அப்ப மத்திய தரை கடலுக்குள்ளே காணப்படுகின்ற தீவாக இது காணப்படுகிறது. கடலுக்குள்ளே காணப்படுற தீவாக இந்த சிசிலி தீவு காணப்படுகிறது. அடுத்ததாக பார்ப்போம் இலங்கை. அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். நமது நாடு இலங்கை இந்தியாவுக்கு தெற்கே காணப்படுகின்றது. இலங்கையை நீங்கள் சரியாக அடையாளம் காண்பீர்கள். அடுத்து நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவுக்கு கீழ் பகுதியாக காணப்படுகிறது. ரெண்டு தீவுகள் சேர்ந்த தீவு கூட்டங்களாக இந்த நியூசிலாந்து காணப்படுகிறது. அதையும் சரியாக நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். அடுத்து தாய்வான். தாய்வான் கிழக்காசிய நாடுகளில் ஒன்றாக தாய்வான் விளங்குகின்றது. சீனாவுக்கு அருகாமையில் காணப்படும் தீவு தாய்வான். அது ஒரு சிறிய தீவாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் பார்ப்போம் ஜப்பான். ஜப்பான் இந்த இந்த இவ்வளவு தீவு கூட்டங்களும் உள்ளடக்கிய பகுதி ஜப்பான். மேலுள்ள இந்த பகுதி ரஷ்யாவுக்குரிய உரித்தான ஒரு தீவு. இவ்வளவும் ஜப்பான். இதுவும் இந்த தாய்வான், ஜப்பான், நியூசிலாந்து போன்றவையெல்லாம் இந்த பசிபிக் சமுத்திரக்கரை பகுதியில காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்க்கும் தீவு மாலைதீவு. இந்த மாலைதீவும் இந்த சமுத்திரத்தின் மைய இலங்கைக்கு அருகாமையில் இந்த சமுத்திரத்தில் காணப்படும் சிறிய தீவாக காணப்படும் சிறிய தீவு கூட்டங்கள் சேர்ந்த தீவாக காணப்படுகிறது இந்த மாலைதீவு. அடுத்து சீசெல் தீவு. இந்த தீவும் சிறிய தீவு கூட்டங்கள் சேர்ந்த தீவுகளாக காணப்படுவதை அவதானிக்கலாம் நீங்கள். அதையும் அதன் அமைவிடத்தையும் சரியாக குறித்து பழகுங்கள். இவ்வாறாக மாணவர்களே, உலகின் முக்கியமான தீவுகள் சிலவற்றை, தெரிந்தெடுக்கப்பட்ட தீவுகள் சிலவற்றை நான் உங்களுக்கு தந்துள்ளேன். இதை நீங்கள் அவதானமாக குறித்து பழகி மேலும் பல தீவுகள் பற்றி நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். அவற்றையும் நீங்கள் பார்த்து குறித்து பழகி உயர் புள்ளிகளை பெற வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் கூறு கூறுகின்றேன். நன்றி மாணவர்களே.